பாருங்கள், இது ஒரு ஆர்டரு Bangalore போகுது.
ஏய், அவனுக்கு
அது பெரிய சைஸ் கூட. இது நார்மலில் பின்னியிருக்கேன். இது biscuit மாடலு, பெரிய சைஸ், big size இது. அகலம் ஃபேஸஸ் பாருங்கள். இன்றைக்கி டெலிவரி போடுறதுக்காக ஃபினிஷிங் முடிஞ்சதும் வீடியோ எடுக்கலான்னு வந்தேன்ப்பா. இது இப்படி மடித்து போடுறதுக்காக இப்படி பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? எதுவும் நினைக்காதீங்க, நினைக்க வேண்டாம். இது டிசைன்ஸ் பாருங்கள்,
டீ டம்ளரே தெரியல.
எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்லா இருக்காது.
Bangalore போதுங்க இது. எனக்காக எனக்கு ஆர்டர் இருந்ததுனால எனக்கு புதுக்கோட்டையிலேருந்து என்னோடய அம்மா போட்டு கொடுத்தாங்க. அம்மா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா, கூட நல்லா இருக்குது. ரொம்ப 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 நன்றி. அவங்க தான் பின்னி கொடுத்தாங்க எனக்கு. இது வெளியூர்லேருந்து பின்ன சொல்லியிருந்தேன், அவங்க தான் பின்னி கொடுத்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, செம்மையாக இருக்குது கூட. கைப்பிடியெல்லாம் பாருங்கள், எவ்வளோ திக்னஸாக இருக்குதா. இப்போ நான் இதை Bangalore போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் வந்துச்சு எனக்கு கொரியர். சரி அமுச்சு விட்றலாம், கஸ்டமர் கேட்டே இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்து விட்டுறலாம். பாருங்கள், இது ஃபுல்லாகவே இன்றைக்கி Bangalore போதுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருக்குது கூட, சொல்ல வார்த்தைகளே இல்லை.
ட்ரைனிங்.